தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன் டுவெண்டி ஃபோர் டாட் காம்.
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க? துன்பங்கள் துரத்தப்பட்டு மகிழ்ச்சி மலரட்டும், வாழ்வில் ஒளி வீசட்டும், சகல சௌபாகியங்களும் நிறைந்த சந்தோஷமான இனிய சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்களை தரணிவாழ் தமிழர்களுக்கு தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இது தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன் டுவெண்டி ஃபோர் டாட் காமின் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இவ்வருடத்துக்கான ராசி பலன். விருச்சகம் விசாகம் நான்கு, அனுஷம் கேட்டை. குருவின் ஆதிக்கம் ஓங்கும், ஏழரை ஆதிக்கம் குறையும். பணத்தை விட மன நிம்மதியே பெரிதென கருதும் விருச்சிக ராசி அன்பர்களே, துர்முகி ஆண்டின் தொடக்கத்தில் குரு பகவான் சாதகமற்ற இடத்தில் இருந்தாலும் ஆக இரண்டால் கன்னிராசிக்கு மாறியதும் நிலைமை முன்னேறிவிடும். அப்போது அவர் பலவிதத்தில் வெற்றியை தந்து பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணச் செய்வார். செய்யும் வேலை சிறப்படையும், புதிய பதவி கிடைக்கும். மேலும் அவரது ஏழு மற்றும் ஒன்பதாம் இடத்து பார்வைகளும் சாதகமான இடத்தில் விழுகின்றன. அதன் மூலம் எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கும். தடைகளை எளிதில் முறியடித்து எடுத்த செயலில் வெற்றி காணலாம். உங்களுக்கு இருந்த அவப்பெயர் மறைந்து செல்வாக்கு அதிகரிக்கும். சனி பகவான் தற்போது உங்கள் ராசியில் இருக்கிறார். இது ஏழரை சனி காலமாகும். அவரால் உடல் உபாதைகள் ஏற்படலாம். உறவினர்கள் வகையில் வீண் மனக்கசப்பு வரலாம். வெளியூர் வாசம் இருக்கும். அதே நேரம் அவரது மூன்றாம் இடத்து பார்வை செயல்பாடுகளில் வெற்றியையும் பொருளாதார வளத்தையும் குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் தொழில் விருத்தியையும் தரும். ராகு பத்தாம் இடத்தில் இருக்கிறார். இது அவ்வளவு சிறப்பான இடமல்ல. இங்கு அவர் பொருள் இழப்பையும் சிறு சிறு உடல் உபாதைகளையும் கொடுப்பார். கேது நான்காம் இடத்தில் இருக்கிறார். இதுவும் சிறப்பான இடமல்ல. இந்த சமயத்தில் சேர்க்கை சகவாசத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இருப்பினும் குருவின் நல்ல இடமும் பார்வையும் இந்த கிரகங்கள் தரும் தொல்லையை பெருமளவு குறைத்துவிடும். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக்க முடியும். சிற்சில தடைகள் வந்தாலும் அதை எளிதில் முறியடிப்பீர்கள். ஆக இரண்டுக்கு பிறகு குடும்பத்தில் வசதி அதிகரிக்கும். தடைப்பட்டு வந்த திருமணம் கைகூடும். சிலர் சிரத்தை எடுத்து புதிய வீடு கட்டலாம், புதிய வாகனம் வாங்கலாம். பொருளாதார வளம் அதிகரிக்கும். மதிப்பு மரியாதை சிறப்பாக இருக்கும்.
தொழிலதிபர்கள், வியாபாரிகளுக்கு ஆக இரண்டு வரை அலைச்சலும் பளுவும் இருக்கும். அரசின் வகையில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். பொருள் விரயத்துக்கு வாய்ப்புள்ளது. குடும்ப பிரச்சினையை தொழிலில் காட்டாமல் உழைத்தால் வளம் காணலாம். புதிய தொழிலை தவிர்க்கவும். சிலர் பொல்லாப்பை சந்திக்க நேரிடலாம். பெண்கள் வகையில் இடையூறுகள் வரலாம். போட்டியாளர்களை சமாளிக்க கடும் முயற்சி எடுக்க வேண்டி வரும். ஆக இரண்டுக்கு பிறகு மனக்கவலை, பொருள் இழப்பு முதலியன மறையும். முந்தைய நிலை மாறி லாபம் அதிகரிக்கும். போட்டியாளர்களின் வேகம் குறையும். லாபத்தை பிற தொழிலில் முதலீடு செய்வது குறித்து யோசிப்பீர்கள். எனினும் ஏழரை சனியின் தாக்கம் இருப்பதால் ஒன்றுக்கு பலமுறை யோசித்து எதிலும் இறங்குங்கள். பணியாளர்கள் ஆக இரண்டு வரை அதிக சிரத்தை எடுத்து பணியாற்ற வேண்டியது இருக்கும். யாருடைய உதவியையும் நாடாமல் தன் கையே தனக்கு உதவி என்ற எண்ணத்தில் உழையுங்கள். இதுவே உங்கள் வேலையை காக்கும் ஆயுதமாக இருக்கும். ஆக இரண்டுக்கு பிறகு வேலையிலிருந்த பிற்போக்கான நிலை மறையும். கோரிக்கைகள் நிறைவேறும். சிலர் அதிகார அந்தஸ்திற்கு உயர்த்தப்படுவர். விரும்பிய இடத்துக்கு மாற்றம் கிடைக்கும். அலுவலகத்தில் விண்ணப்பித்திருந்த கடன் கிடைக்கும். வீடு கட்டுவது, மகன் மகள் திருமணத்துக்காக கேட்டிருந்த கடன் தொகை கைக்கு கிடைக்கும். தனிநபர்களிடம் கடன் வாங்காமல் வங்கிகளை நாடி வாங்குவதே விரயத்தை குறைக்கும். கலைஞர்கள் மிகச்சிறப்பான பலன் கிடைக்க பெறுவார்கள். அவர்களது வருமானம் உயரும் வகையில் வாய்ப்புகள் குவியும். அரசியல்வாதிகள், பொதுநல சேவகர்களுக்கு உயர் பதவி கிடைக்க வாய்ப்புண்டு. மாணவர்கள் ஆக இரண்டுக்கு பிறகு சிறப்பான முன்னேற்றத்தை காண்பர். அதுவரை அதிக கவனம் எடுத்து படிப்பது நல்லது. விவசாயத்தில் நல்ல வளத்தை காணலாம். நெல், கோதுமை மற்றும் மானாவாரி பயிர்களில் சிறப்பான மகசூல் கிடைக்கும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான தீர்ப்பு அமைய வாய்ப்புண்டு. பெண்களுக்கு பிறந்த வீடு மற்றும் உறவினர்கள் வகையில் இருந்த பிரச்சினை மறையும். ஆக இரண்டுக்கு பிறகு நகை பணம் சேரும். உடல் நலத்தில் பாதிப்பு வரலாம். பயணத்தின் போது கவனம் தேவை. இரண்டாயிரத்து பதினேழு ஜனவரி பதினாறு ஏப்ரல் பதிமூன்று. ஜனவரியில் குரு பன்னிரண்டாம் இடத்துக்கு அதிசாரமாக வருகிறார். இந்த காலகட்டத்தில் அவரால் நன்மை தர இயலாது. முக்கிய கிரகங்கள் எதுவும் சாதகமாக இல்லாத காலகட்டமாக உள்ளதால் எடுத்த செயலை முடிக்க அவ்வப்போது தடைகள் வரும். அதை சற்று முயற்சி எடுத்து முறியடித்து வெற்றி காண வேண்டி வரும். பணவரவுக்கு தகுந்தாற்போல செலவு உயரும். மதிப்பு மரியாதை சீராக இருக்கும். வீண் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். சுப நிகழ்ச்சிகள் தாமதமாகலாம். பொருட்களை மிக கவனமாக பாதுகாக்கப்பட வேண்டும்.
தொழில் வியாபாரத்தில் உழைப்புக்கு தகுந்த லாபம் இருக்கும். சிலர் வியாபாரத்தை ஊர் விட்டு ஊர் மாற்றும் நிலை ஏற்படும். போட்டியாளர்களின் இடையூறு வரலாம். புதிய முதலீடு விஷயத்தில் அதிக கவனம் தேவை. மேலதிகாரிகளிடம் அனுசரித்து போகவும். இடமாற்றம் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரியும் நிலை உருவாகும். கலைஞர்கள் புதிய ஒப்பந்தம் கிடைக்க அதிக சிரத்தை எடுக்க வேண்டியிருக்கும். அரசியல்வாதிகள் பொதுநல சேவகர்களுக்கு எதிர்பார்த்த பதவி கிடைப்பது அரிது. மாணவர்கள் கடும் முயற்சி எடுத்து படித்தால்தான் மிகச்சிறந்த மதிப்பெண் பெற முடியும். விவசாயிகள் அதிகமாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் வருமானத்துக்கு குறையிருக்காது. குறிப்பாக நெல், சோளம் போன்றவற்றில் சிறப்பான மகசூல் கிடைக்கும். வழக்கு விவகாரங்களில் மெத்தனமாக இருக்க வேண்டாம். பெண்கள் கணவர் மற்றும் குடும்பத்தாரிடம் விட்டுக் கொடுத்து போவது நல்லது. இந்த சமயத்தில் வீட்டுச் செலவுக்கு சற்று தட்டுப்பாடு வரலாம். சிக்கனமாக இருப்பதன் மூலம் வரவு செலவை சமாளித்து விடலாம். பரிகாரம்: சனி பகவானுக்கு ஏசோறு படைத்து வணங்குங்கள். ராகுவுக்கு நீல நிற வஸ்திரத்தையும் கேதுவுக்கு சிவப்பு நிற வஸ்திரத்தையும் சாத்தி அர்ச்சனை செய்யுங்கள். வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மலர் மாலை அணிவித்து வழிபடுங்கள். முருகன் வழிபாடு முக்கிய பிரச்சினைகளுக்கு தீர்வு தரும்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன் டுவெண்டி ஃபோர் டாட் காம்.